சொல்ற மாதிரி அந்த கட்சியில் அவங்க சொல்றாங்க. அது வந்து ஆணவமா என்னன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் மக்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் திரும்ப திமுக வீழ்த்த போறவங்களே அவங்க தான். ஏன்னா இதுல வந்து மற்ற கட்சிகள்லாம் அதனால பலனடைய போறாங்க. மக்கள் வந்து திமுகவை எதுக்காக வாக்களிச்சாங்களோ அதில் திமுக வந்து ஏமாற்றிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றல. அது விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஏன்னா நெசவாளர்கள், தொழில் வச்சிருக்கவங்க, தொழிலாளர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அனைத்து தரப்பும் நான் சொல்றது தமிழ்நாட்டில் வாழ்ந்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் ஏமாத்திட்டு வராங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்களேன்னு நீங்கள் சொல்லலாம். அது வந்து அந்த பணபலத்தால் அந்த நேரத்தில் எங்கள் வாக்குகள், திமுக எதிரான வாக்குகளை பழனிசாமி இன்னும் அவர் இந்த தேர்தலில் நிற்கிறதுனால எந்தவித மாற்றம் வரப்போறதில்லை. அவர் வேட்பாளர் நிறுத்தியதே திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்யறது தான். நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், எதுக்கு அவர் உதவி செய்யணும்னு. என்ன காரணம்னா அவர் மேலே வழக்குகள் வந்துடக்கூடாது, அவர்களுடைய 4 ஆண்டு ஆட்சியில் நடந்த குளறுபடிகள், முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் தெரியும். இப்போ அவங்க கூட இருக்கவங்க மேலெல்லாம் இன்றைக்கு எவ்வளவு குற்றச்சாட்டுகள், எவ்வளவு கோர்ட்லேயே இன்றைக்கு எஃப்ஐஆர், சார்ஜ் ஷீட் அளவுக்குலாம் போயிருக்கு. பழனிசாமி அதுலேருந்து தான் மேலே வேணாம், என்னை விட்டுருங்க. பதாதுக்கு கொடநாடு கொலை கொள்ளை வழக்குலையும் அவர் மேலே தமிழ்நாடு முழுவதும் அவர் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது, மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் அவருக்கு தன்னை கைது செய்திடக்கூடாது, வழக்குகளில் எதுவும் மாட்டிக்கக்கூடாதுங்கிற பயத்தில் திமுகவுக்கு அவர் மறைமுகமாக உதவி செய்கிறாரு, கள்ள கூட்டணி வைத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை.
உங்களுடைய பிரதானமான விஷயமே வந்து திமுக வந்து எதிர்த்து தான் நீங்க அரசியல் பண்ண போறீங்க. இப்போ திமுக எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு 2026ல உங்களுடைய வியூகம் என்ன? திமுக நீங்க என்ன மாதிரி கூட்டணி வியூகம் வகுக்க போறீங்க?
அதில் என்னுடைய வியூகங்கிறதே என்டிஏங்கிற கூட்டணியோட வியூகமாக இருக்கும். எங்கள் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துகிற,
கடந்த முறை தோல்வி இருந்ததுனால திரும்ப
அதனால என்ன இருக்கு, ஒரு முறை ஒரு இப்போ இதே கூட்டணி திமுக கூட்டணி 2016 தோல்வி அடைஞ்சிச்சு. அவங்க அதனால 19 அதே கூட்டணி தானே சொல்லிச்சு. ஒரு தேர்தல் தோல்விங்கிறத விட அதில் எவ்வளவு நாங்கள் எங்கள் கூட்டணியை எந்த அளவுக்கு நாங்கள் சாதிக்க முடிஞ்சிச்சு, இன்னும் கட்சிகளை கொண்டு வருவோம், இன்னும் எங்கள் கூட்டணியை பலப்படுத்துவோம். இன்னொன்று தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வருவதன் மூலம் திமுகவை எதிர்ப்பதற்கான வேலைகளெல்லாம் நாங்கள் செய்கிறோம், செய்வோம். உறுதியாக திமுகங்கிற தீய சக்தியை தேசிய ஜனநாயக கூட்டணி வீழ்த்தும். முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்குவோம். அதுதான் எங்கள் வியூகம்.
ஒரு பெரிய சவால் விடுத்திருந்தீங்க, ரெட்டலையை மீட்போம், அம்மாவின் ஆட்சியை அமைப்போம், தொண்டர்களை எங்க வசப்படுத்துவோம்னு சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து டிடிவி தினகரன், சசிகலா மேடம், அதுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் 3 பேரும் மிகப்பெரிய தோல்வியை நழுவி இருக்கிறீங்கன்றத மனதார ஒத்துக்கிறீங்களா? சட்ட போராட்டத்தின் மூலமாக அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இனிமேல் அதிமுக என்றால் எடப்பாடி தானா? ஒண்ணுமே நீங்க 3 பேரா?
இல்லை, இந்த கேள்வியை நீங்க பல முறை நான் திருச்சிக்கு அதான் உங்களை எங்க காரணம் தேடி இருந்தேன். நீங்க சொல்ற மாதிரி ஒரு தற்காலிகமான வெற்றி பழனிசாமி பெற்றது உண்மை. இன்றைக்கு அப்படி வெற்றி பெற்ற பழனிசாமி தேர்தல் ஆணையமே, எந்த தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எதிராக 2017 நவம்பர் 23ஆம் தேதி பழனிசாமிக்கும் அப்ப பன்னீர்செல்வம் கூட இருந்தப்போ அவங்களுக்கு தான் ரெட்டை லைன்னு சொல்லி டிடிவி தினகரன் உபயோகிக்க அதை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னப்ப நடந்த தேர்தலே அதை நாங்கள் முறியடிச்சு காமிச்சோம் மக்கள் மன்றத்தில். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனியாக எங்களால் முடியல, அதான் உண்மை. நாங்கள் தனியாக நின்று இப்போ நாங்கள் அதனால நாங்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் தற்காலிகமான வெற்றியை போய் நீங்கள் வெற்றின்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்கு? 19ஆம் தேதி தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, 23ஆம் தேதி என்ன சொல்லியிருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 20 அதுக்கப்புறம் என்னெல்லாம் வரும்? ஏன்னா அவருக்கு அந்த ரெட்டை இலை கொடுக்கப்பட்டது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. இன்னும் அவருக்கு எதிர்த்து வழக்குகள் இருக்கு. நீங்க சொல்றது வந்து அவருக்கு வெற்றினா அது தற்காலிகமானது. இன்னும் மக்கள் மன்றத்தில் அவர் அந்த சின்னத்தை வாங்கினதுக்கு அப்புறம் தோல்விகளை தான் சந்திச்சு வர்றாரு. எல்லாரும் காமெடியா சொல்ற மாதிரி 10 தோல்வி பழனிசாமியாக தான் இருக்கார். எவ்வளோதோ பணபலம், அதிகார பலம், ஆட்சி பலம்லாம் இருந்தும் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற முடியல. சட்டமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அந்த சீட்டு வந்ததுக்கு காரணமே அந்த பணபலத்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த பணபலமே நகர்மன்ற தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தலில் முடியல. அதனால் உங்கள் ஆசைக்கு நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம், அது உங்களுடைய சுதந்திரம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கிடைத்தது தற்காலிகமான வெற்றி. அது அவருக்கு நிரந்தர தோல்வியை கொடுப்பதற்கு அனைவரும் ஒன்றாகி கொண்டிருக்கிறோம்.
சார், 2026ல பழனிசாமி இல்லாத அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா? உங்க ஸ்லீப்பர் செல்ஸ் ஆக்டிவா இருக்காங்களா? எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஸ்லீப்பர் செல்லை பற்றிலாம் நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் முன்ன வந்து சட்டமன்ற உறுப்பினர் தான் ஸ்லீப்பர் செல்லுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அது இல்லைன்னு சொல்லுவேன். ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது எப்பயுமே இருக்கும்.
ஆக்டிவா இருக்காங்களா சார்?
அவங்க எப்பயும் போல இருக்காங்க, எப்பயும் ஆக்டிவாக தானே இருக்காங்க அதில். அதனால வந்து நீங்கள் சொல்கிறமான வாய்ப்பும் இருக்கலாம். அதிமுக வந்து எங்கள் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதில் ஒருவர் அது பழனிசாமி இருப்பாரா இல்லையான்னு சொல்வதற்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
அதான் பழனிசாமி. பழனிசாமி.
ஆனால் அதிமுக உறுதியாக தங்கள் அங்கே உள்ள நிறைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள் நிறைய பேர் எங்களோட நேரடின்னு இல்லை, ஏதோ நண்பர்கள் மூலம்லாம் சொல்றது எல்லாம் 24 தேர்தலில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராதது பெரிய மாபெரும் அரசியல் தவறு, பொலிட்டிக்கல் பிளண்டருங்கிறத உணர்றாங்க. பழனிசாமிகிட்ட அவங்களால அதை சரியா அதை எடுத்து கொண்டு போக முடியலையா, இல்லை பழனிசாமி கேட்கலையான்னு எனக்கு தெரியாது.
இந்த
அதனால அந்த கட்சி உண்மையிலே வருங்காலத்தில் அந்த கட்சி வந்து அம்மாவுடைய கட்சி அழியாமல் இருக்கணும்னா அவங்க உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் தான் முடியும். அதுதான் யதார்த்தம். அவங்க வேற கட்சிகளோட கூட்டணி அமைச்சாலும் அது மெகா கூட்டணியாகவே அமையாது. இன்னொன்று சொல்கிறேன், அங்கு உள்ள தொண்டர்களே பழனிசாமியை இனிமே அடுத்த தேர்தலுக்கு தவறுகள் செய்ய விட மாட்டாங்க. இதே மாதிரி பிளண்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் அந்த போகிற இடங்கள்லாம் நடக்கிற இந்த பிரச்சனைகள். அதை மீறி பழனிசாமி செஞ்சாருன்னா அது அவருக்கு தான் அது நெகட்டிவாக போகும்.
சார், முதலமைச்சர் வர
சார் இது
அவர் வராருன்னா, கூட்டணிக்கு வராருன்னா உங்களுக்கு ஓகே சார்?
பேசப்பட்டவர்கள்.
யாருக்கு?
நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவங்க வர்றது
எங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இல்லை நான் சொல்ற பதில கிளியரா சொல்லிடுறேன் உங்க கேள்விக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்கள் கூட்டணியை ஏற்றுக்கொண்டு திமுகவை வீழ்த்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு கட்சி வந்தாலும் அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கும்.
பழனிசாமியோட சேர்த்து.
எந்த ஒரு கட்சி வந்தாலும் எதிர்கட்சி திமுகவை எதிர்த்து வந்தாலும் நீங்க எப்படி வேணாலும் அதை போட்டுங்க, உங்க இதுல கொடுத்துங்க, கரெக்டா?
ஏடிஎம்கே வரணும்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு நீங்க அக்செப்ட்
இல்ல ஏடிஎம்கே வரணும் நீங்க கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதானே என்னோட பதில்.
நீங்க என்ன சொன்னீங்க? ஏடிஎம்கே அழியாம இருக்கணும்னா என்டிஏக்கு வரணும்.
இல்ல அன்னைக்கு ஒரே ஒரு சிரிப்பு ஒரு விஷயம் சொல்றேன். திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்துல பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக இருந்தால் இது கொடுக்க போனேன். அப்ப என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கல.